விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கணும்னா, அதாவது பாசுமதி ரைஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ ஒரு சில இடத்துல கலப்படமாகவும் கொடுக்குறாங்க, சரியில்லாமல் நெல் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் ஒரிஜினல் பாசுமதி. அந்த இதில் வந்து நெல்லில் வந்து முன்னாடி வந்து நம்ம மீசை முடி மாரி நீட்டி நீட்டிட்டு ஒரு ஒரு இதுலேயும் ஒன்று ஒன்று நீட்டிகிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ வாங்க நடவு முறையை பார்க்கலாம். பார்க்க இயற்கை முறையில் தான் நம்ம எப்பவுமே விளைய வைக்கிறோம். அந்த இயற்கை முறையில் விளைய வைக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்லேயே வந்து இந்த இது நம்ம நார்மலாக ஒரு புழுதி அடித்து அதில் தக்கா பூண்டோ இல்லை எதோ ஒன்று விதைச்சி விட்டுறணும். தக்காவோ இல்லை சணப்பையோ எதுவோ, எதுக்குன்னா தவச்சத்து நம்ம முக்கியம், சரிங்களா? இதை விதைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதுமாரி சாலை நடவு போட்டுக்குங்க. நல்லா வயலை ஓட்டிட்டு சாலை நடவு போட்டுக்குங்க. ஒரு ஏக்கருக்கு போதுமானது ஒரு 10 கிலோவிலேருந்து 15 கிலோ வரைக்கும் விதை நெல் போதும். அதுக்கு மேலே தேவையில்ல, 10 கிலோவே அதிகம், சரிங்களா? இன்னும் வந்து பயிரை கொஞ்சம் கம்மி பண்ணி வைக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுக்க முடியல. பட் அதுக்கப்புறம் கருது வந்தப்போ தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பண்ணக்குள்ளே அது வீடியோ எடுக்க முடியல. பட்டு கருது வந்தப்போ நான் கொஞ்சம் வெளியில் போயிருந்தாலும் கருது வந்த டைமில் கரெக்டாக வந்துட்டேன். அந்த டைமில் தான் திரும்ப வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அப்போ வந்து நல்லா பார்த்ததுல கொஞ்சம் நல்லா எந்த ஒரு இது இல்லை. ஏக்கருக்கு வந்து ஒரு 25லேருந்து 28 மூட்டை வரைக்கும் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, இதுவே ஒரு நல்ல லாபம் தான். எந்த ஒரு கெமிக்கலும் பண்ணாமல் எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் நம்ம ஓட்டுற செலவு நடுற செலவு இது ரெண்டு தான் வந்துருந்துச்சு. பட்டு நம்ம உரம் செலவோ மருந்து அடிக்கிற செலவோ எதுவும் இல்லாமல் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இதில் வந்து வெள்ளை நோவுங்கிறது ஒன்று வரும், சரிங்களா? அது வந்தாலும் அதெல்லாம் வந்து அது வெள்ளை நோவு வருதுங்க, அங்கேயும் ஒரு ஒரு கருத்து தெரியுதுங்க, அதுக்கு ஒரு மருந்து அடிக்கணுங்க, அதெல்லாம் தேவையில்லை. அது வந்தால் வந்து போகுது. நீங்கள் வெள்ளை நோவுக்கு ஒரு மருந்து அடிப்பீங்க, அவர் ஒரு மருந்து கடையில் ஒரு மருந்து கொடுத்து அது தேவையில்லாத இன்னொரு பயிரை தாக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அது வரது வரதான் செய்யும். அந்த வெள்ளை நோவு வரதை நீங்கள் தடுக்க முடியாது. தடுத்தாலும் நான் ஃபுல்லாக வந்து திட்டு திட்டாலாம் காலி ஆகாது, சும்மா எங்கேயோ ஒன்று ஒன்று வரும். அது வந்தால் வந்துட்டு போய் போகுது, சரிங்களா? நெல்லும் பார்த்துங்க, நல்லா நீட் நீட் நெல்லாக தான் இருக்கும். பாசுமதி ஒரிஜினல் பாசுமதி தான், சரிங்களா? இது நடவு முறை தான் அப்புறம் சொல்லிட்டேன். இது எல்லாமே வந்து நெல்லுங்கிறது நம்ம நல்ல இது புதுசு, ஐயோ இது புது நெல்லுங்க, இது எப்படிங்க நான் நடுறது எனக்கு தெரியலைங்க அப்படிங்கிறதுலாம் யாரும் கிடையாது. விவசாயம் பண்ணுறவங்க அனைத்துக்கும் எப்படி நார்மலாக நெல் நடுறீங்களோ அதே மாதிரி தான், அதே மெத்தடில் அதே இதில் பண்ணிக்கிங்க, சரிங்களா? ஒரு சில பேர் நான் கெமிக்கல் போட்டு பண்ணுவேங்க, அது உங்கள் விருப்பம். கெமிக்கல் போட்டு பண்ணுறதோ இல்லை நார்மலாக இயற்கை விவசாயம் பண்ணுறதோ, இயற்கை விவசாயம் தான் நமக்கு பெஸ்ட்டு. கெமிக்கல் அதாவது நெல்லில் நம்ம சாப்பிட்ற ஒரு உணவுப் பொருளில் எதுலேயுமே கெமிக்கல் போட்டு பண்ணாதீங்க தான் நம்மளோட வேண்டுகோள். ஏன்னா அதை நம்மளும் சாப்பிட்றோம், மற்றவங்க நம்ம கொடுக்கறத வந்து ஒரு குழந்தைங்க சாப்பிடும், மற்றவங்க சாப்பிடும், அது விஷத்தை ஏற்றி கொடுக்குற மாரி தான், சரிங்களா? அதனால் நெல்லோ இல்லை மற்ற நம்ம சாப்பிட்ற ஒரு பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அது கொஞ்சம் இது கம்மியாக வந்தாலும் ஈல்டு கம்மியாக வந்தாலும் இயற்கையில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அனைவரும் இயற்கைக்கு மாறுங்க. எதுக்குன்னா அந்த காலத்துலலாம் வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் எந்த ஒரு இதுவும் பண்ண கிடையாது. அந்த காலத்துலலாம் வெறும் மாட்டு சாணத்தை போட்டு தான் பண்ணியிருக்காங்க. இந்த காலத்துல தான் தேவையில்லாத அவன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோசரம் நம்மளை வந்து தேவையில்லாமல் அதில் வந்து இன்வால்வ் பண்ணி விட்டுருக்கான், சரிங்களா? அதனால் கெமிக்கல் பண்ண வேணாம், உங்கள் விருப்பம். முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய ரிக்வெஸ்ட் என்னென்னா இயற்கை முறையில் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா சாப்பாட்டு பொருள் இப்போ ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சொந்த யூஸுக்கு மட்டும், அதாவது ஒரு 10 ஏக்கர் வச்சுருப்பாங்க. 10 ஏக்கர் வச்சுருக்கவங்க ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஏக்கர் பயிரை மட்டும் தனியாக எந்த மருந்தும் அடிக்காமல் எந்த உரமும் போடாமல் வளர்ப்பாங்க. மற்றதெல்லாம் வந்து ஈல்டு கொடுக்கணுக்கோசரம் அதை வளர்ப்பாங்க. அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 2 மூட்டை வித்தியாசம் தான் வரும். அந்த 2 மூட்டை அது செலவு பண்ணுறதுக்கு அதுக்கு எங்கேயோ போயிடும். சரிங்களா? நமக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, அதுமாரி பண்ண தேவையில்ல. மற்றவங்க நம்ம சாப்பிட்றோன்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கணும். சரிங்களா? நம்ம இதுதான் சாப்பிட போகிறோம், அப்போ அவங்களுக்கும் அதையே கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாரி இயற்கையில் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையில் நெல்லோ எது வேணாலும் இயற்கையில் பண்ணுங்கள். சரிங்களா? அதுதான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு இதாக இருக்கும். நம்ம ஒன்றும் அதில் ஒன்றும் 2 மூட்டை 3 மூட்டை எக்ஸ்ட்ரா கிடச்சி ஒன்றும் அங்கே ஒன்றும் கோடீஸ்வரன் ஆக போகிறது கிடையாது. நெல் விவசாயம் பண்ணி இன்ன வரைக்கும் கோடீஸ்வரன் ஆனது எவனும் சரித்திரம் கிடையாது. பட்டு நல்ல லாபம் ஏதாவது ஒன்று. இப்போ ஒரு சில இடத்துல மழை பெஞ்சு கெடுத்துருது, ஒரு சில இதில் உள்ள வியாபாரி வாங்கிட்டு போய் கம்மி ரேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உங்களுக்கு விதை நெல் வேணும்னாலோ கீழே மேலே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு விதை நெல் வாங்கிக்கிங்க. விதை நெல்லும் ரெடியாக தான் இருக்குது, எப்போ வேணால் பண்ணலாம். அது ஏன்னா நம்மள்ட்ட அதிகபட்சம் இருந்த கொஞ்சம் விதை நெல் இருந்ததெல்லாம் காலி ஆகிட்டு. சரிங்களா? இருக்கிறது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.